பொதுவாக உங்கள் ராசியில் குரு பகவான் இருக்கார், உங்கள் பாக்கியஸ்தானத்தில் ராகு, பத்தில் சனி பகவான். இவங்க செய்யும் அற்புதத்தில் இந்த மிதுன ராசிக்கு நான் பேச போகிற விஷயம் என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் குரு பகவான் இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது முக்கியமாக எங்கே திருமணம் வைக்கணும் அதையும் பார்க்கணும். இத்தனையும் பார்த்துட்டு ஏழாம் இடம் பொதுவாகவே திருமணம் சொல்லும். அதற்கு விரயஸ்தானத்தை எல்லோரும் வேலைக்கு அதிகம் ஆறாம் இடத்தை அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஆறாம் இடத்தை வலுப்படுத்த எட்டாம் அதிபதியை பத்தில் பயணிக்கும் பொழுது வம்பு விளக்குகளை காம்ப்ரமைஸ் பேசிட்டு வருவாங்க. சார் ஒரு மாதிரி சின்ன ஒரு டிஸ்பியூட் ப்ராப்ளம் இருக்குது, பூர்வீக ரீதியான ப்ராப்ளம் இருக்குது, காம்ப்ரமைஸுக்கு சரியான காலகட்டம். இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா காம்ப்ரமைஸ். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த மிதுன ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக ஒரு சில கிரகங்கள் ஜாதகத்தில் வக்ரம் பெற்றிருக்கும் போது கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் வலுப்பெறும், ஒன்றுக்கொன்று இணைவை ஏற்படுத்தி இது பண்ண போகுது. பொதுவாக உங்கள் ராசியில் குரு பகவான் இருக்கார், உங்கள் பாக்கியஸ்தானத்தில் ராகு, பத்தில் சனி பகவான். இவங்க செய்யும் அற்புதம் என்ன? நிறைய விஷயத்தை வேகப்படுத்தி செய்ய வேண்டியது இருக்குங்க. ஒரு சில விஷயங்கள் வேண்டாம், கேர்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்னு விலக வேண்டியிருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்ப்போமே. முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த மிதுன ராசிக்கு நான் பேச போகிற விஷயம் என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ராசியில் குரு பகவான் இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். பார்ட்னர்ஷிப், தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஆக மொத்தம் ஒரு பார்ட்னர்ஷிப் வலு பெறுகிற காலகட்டம். முதல்ல திருமணத்தை பற்றி பேசிடுவேன், மங்களகரமான விஷயம். திருமணம் ரொம்ப வருடமாக நடக்காத மாதிரி தான், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருடமாக நடக்காதங்கிறதுக்கு திருமணம் நடக்கும் காலகட்டம். நிறைய பேர்த்துக்குன்னா உறவில் திருமணம் இல்லை விருப்ப திருமணம், அஞ்சு ஒன்பது கணக்கு லவ் மேரேஜாக இருக்கலாம், சொந்தத்தில் இருக்கலாம், சொந்த பந்தத்திலே பொண்ணு மாப்பிள்ளைலாம் இருந்திருக்கும், கொடுத்துருக்க மாட்டாங்க வேண்டான்னு, பூர்வீக ஊர்லேயே பொண்ணு வருதுங்க அப்படின்னு முடியும். அதை விட ஒரு சிலருக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு இரண்டாவது திருமணம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருப்பாங்க, அவங்களுக்கு திருமணம் வர காலகட்டம். அப்போ திருமணம் என்ற ஒரு பாக்கியம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைச்சாச்சு. இந்த நேரத்தை தான் நிறைய நல்ல விஷயத்தில் திருமணம். பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது திருமணம் எங்கே வைக்கணும், பத்து பொருத்தம் மட்டும் பத்தாதுங்க. ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணி தசாபுத்திகள் எப்படி இருக்குது, கூட்டு தசை வருதா வரலையா, அதை விட ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தத்தில் ஆயுள் ஸ்தானத்தை எப்படி கால்குலேட் பண்ணுறது, அதை விட முக்கியமாக எங்கே திருமணம் வைக்கணும் அதையும் பார்க்கணும். இத்தனையும் பார்த்துட்டு ஏழாம் இடம் பொதுவாகவே திருமணம் சொல்லும். அதற்கு விரயஸ்தானத்தை எல்லோரும் வேலைக்கு அதிகம் ஆறாம் இடத்தை அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஆறாம் இடத்தை வலுப்படுத்தினா அதற்கு பன்னெண்டாம் பாவமான தூக்கம், தாம்பத்தியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் இதற்கு சரியாக இருக்கும். ரைட். இப்போ பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா மைண்டு ஃபுல்லுமே வீடு, இடம், வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனை.
ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியான சிந்தனை வரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி யோகம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு ப்ராப்பர்ட்டி வாங்க சொல்லியிருக்கு. ஒரு சிலர் கட்டின வீடு, செகண்ட் ஹேண்ட் வீடுகள் யோகங்கள், ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொன்று வாங்கக்கூடியது. ஆக மொத்தம் சொத்துக்களை சேர்க்கக்கூடிய எண்ணங்கள். இதே வண்டி வாகனம் ஆல்ரெடி இருந்தால் கூட வேற ஒரு வண்டி அப்டேட் பண்ணணும், வேற ஒரு இதை டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருகிற காலகட்டங்கள். அப்போ பொதுவாகவே ப்ராப்பர்ட்டி ரீதியான யோகங்கள் நிறையா இருக்குது. இது திடீர்னு எங்கன்னா அடுத்து லோன் போட்டு வாங்கலாமா, இது வாங்கலாமான்னு வரும். கையிருப்பு பணம் கொஞ்சம் இருக்கிறவங்க லோன் போட்டு வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. இங்கே யாருன்னா மூன்றாம் இடத்துல இருக்க கேது தான் கொஞ்சம் கவனம். மூன்றாம் இடத்துல இருக்க கேது பகவான் கையெழுத்து போடுறது, செக் லிஃப்ட் கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து, இதில் தொந்தரவு கொடுப்பார். அதை விட எலக்ட்ரானிக்கல் கேஜெட்ஸ், மூன்றாம் இடம் கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, அதை விட முக்கியமாக ஃபோன், இதெல்லாம் ஹெட்செட்டு, இதிலெல்லாம் தொந்தரவு வருகிற காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா லேப்டாப்பில் வைரஸ், கேதுன்னா நுண்கிருமின்னு சொல்லுவோம், கே வைரஸ் வந்திருக்கு, இப்போ தான் ஃபுல்லு ஃபார்மேட் அடித்தேன், என்னோடது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஒன்று ஹேங் ஆயிருச்சு, ஹேக் ஆயிருச்சு, திருப்பி இது பண்ணேன், ஃபேஸ்புக் ஓப்பன் ஆகலை, ஃபோனில் பார்த்திங்கன்னா சரியாக கேட்க மாட்டேங்குது, ஸ்பீக்கர் ஒர்க் ஆகலை, சாஃப்ட்வேர் அப்டேட், ஏதோ ஒரு சின்ன எலக் மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். சரி, மூன்றாம் பாவம் தொழிலாக வச்சுருக்கவங்களுக்கு கம்ப்யூட்டர் துறையில் தான் சார் இருக்கேன், மீடியா பத்திரிகையில் இருக்கேன் சார். அப்போ உங்கள் தொழிலில் ஏதோ ஒரு மாறுதல் இருக்குது, அது என்னென்னு பார்க்கணும். ரைட். பொதுவாக அஞ்சாம் இடத்துல குரு பார்த்தாலே மனசு சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கணும். மனசு சந்தோஷம், ஹாப்பியஸ்ட் நியூஸாக இருக்கும். ப்ரெஷர் குறையும். நீங்கள் ப்ரெஷர் குறைங்கிறத வார்த்தை தான் கவனிக்கணும். வேலையை ரொம்ப ப்ரெஷர் இருந்தால் வேலை வேணான்னு ரிசைன் பண்ணி ரெண்டு மாதம் ஒரு மாதம் சும்மா இருக்கேன், நான் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், வேலை மாறுதல் பண்ண போகிறேன். ஆக மொத்தம் இந்த ராசிக்கு இப்போ இடமாற்றம், வீடு ரீதியாக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், ஒரு சில நாடுகள் மாற்றங்கள் உண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலையை விட்டு வேறு பக்கம் மாற மாற ட்ரை பண்ணி வேறு இருந்து இன்னொரு வேலைக்கு மாறுகிற காலகட்டமாக இருக்குது. மாறினா லாபகரமாக இருக்கும். பட் ஜாதகம் மற்ற கிரக அமைப்பும் பார்க்கணும், உங்களுக்கு ரியலி மாறக்கூடிய அம்சம் உண்டான்னு. இதில் ஒரு சிலர் வேலையை விட்டுட்டு படிக்கிறேன்னு வேறு, சார் ஃபாரினில் போய் படிக்கலான் இருக்கேன், எம்எஸ் படிக்கலான் இருக்கேன், சைடில் ஒரு கோர்ஸ் படிக்கலான் இருக்கேன். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் பண்ணணும். இந்த படிக்கிறது, அதை வேலையை விட்டு விட்டு அப்படிங்கிற அம்சத்தை பார்த்துட்டு பண்ண வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. இது எடுத்தவங்க அவுத்தோன்னு பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். குரு அதிசாரமாக பத்தாம் இடம் வாரவாக தொழிலில் மிகுந்த வளர்ச்சி இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது என்னென்னா ஒரு சில பொருட்கள் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி, வீட்டில் இருந்து மாறி மாறி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தொழில் நல்லா விருத்தி பண்ணலாம். வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் உண்டு. இது பொதுவாக எண்ணெய் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுங்க. எண்ணெய், எண்ணெய் வைத்திய முறைகள், ஆயில் மசாஜாக இருக்கலாம், இல்லை எண்ணெய் சேல்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு லைஃப்பில் ஒரு எண்ணெய் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வருகிறது. இதில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். லாபத்தை கொஞ்சம் குறைச்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. தொழில் ரீதியாக விருத்தி பண்ண வேண்டியது. ஆனால் காம்படிஷன் இருக்கும். கூட்டு சம்மந்தப்பட்டது பார்த்து வருவாங்க. கூட்டு சேர்ந்து பண்ணலாமா, தனித்து பண்ணலாமா, ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தை, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பாக்கியங்கள் உண்டு. கடவுள் அனுகிரகம் உண்டு. நிறைய நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. ஏன்னா குருக்கு திரிகோணத்தில் ராகு உங்கள் ராசியில் இருக்குது. பொதுவாகவே குழந்தை சம்மந்தப்பட்டது உண்டு. குலதெய்வம் அனுகிரகம் முடிக்கிற காலகட்டமாக இருக்குது.
ரைட். இப்போ பெற்றோரின் உடல்நிலை இதான் கொஞ்சம் கவனிக்கணும். பொதுவாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார், ஒன்பதில் ராகு, பட் குரு பார்வை உண்டு. பெற்றோரின் ஹெல்த் வைஸ் சின்ன சின்ன இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டது, அலர்ஜி சம்மந்தப்பட்டதுகள், அதை விட ஒரு சிலர் ஹார்ட்டு மூட்டு சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டிய கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் எட்டாம் அதிபதியை பத்தில் பயணிக்கும் பொழுது வம்பு விளக்குகளை காம்ப்ரமைஸ் பேசிட்டு வருவாங்க. சார் ஒரு மாதிரி சின்ன ஒரு டிஸ்பியூட் ப்ராப்ளம் இருக்குது, பூர்வீக ரீதியான ப்ராப்ளம் இருக்குது, காம்ப்ரமைஸுக்கு சரியான காலகட்டம். இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகி அவங்க அவங்க வேலையை பார்க்கலாம், இல்லைன்னா காலம் இழுத்துக்கிட்டே போகுமே தவிர முடிவுக்கு வராது. நைட் நைட் நிறைய கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். குரு ரெண்டாம் இடத்துக்கு போனால் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அனைத்தும் கொண்டு வருகிற கால சூழ்நிலை உண்டு. இப்போ இந்த வீடு, இடம், பணத்தை டக்குன்னு ரொட்டேட் பண்ணுறதுக்கு டக்குன்னு நகை தான் ஞாபகம் வரும். கையில் இருக்கிற நகை, கையில் இருக்கிற அசட்டு ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணிட்டு மாற்றுவோம். அப்போ ஒரு அசட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு இன்னொரு அசட்டை அழிச்சு பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. அதை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ மூத்த சகோதரர்கள் சம்மந்தப்பட்டதில் லாபகரமாக உண்டு. இளைய சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகள் இப்போ புதுசாக புதுப்பிக்கும் உறவுகள்லாம் புதுப்பிக்கிற காலகட்டங்கள். ஒன்பதில் ராகு இருக்குல்ல, இப்போ தான் பழைய உறவுகள் மீண்டு வருகிற காலகட்டமாக இருக்குது. ஏழாம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வைனா கணவன் மனைவி அந்யூன்யங்கள், பிரிந்தவர்கள் ஒன்று செல்வார்கள். நிறைய பேர் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களாம் சேர்ந்து சேர்த்து வைக்கிற காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஹெல்த் இந்த மாதிரி பார்த்துக்கணும். காம்ப்ரமைஸ் பண்ணி பெஸ்ட்டாக வர வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. இதில் பார்த்துக்கணும். சரி, ரைட். ஒரு சில பரிகாரங்கள் தேவைங்க. இது பண்ணிட்டா நிச்சயமாக மீண்டு வருகிற சூழ்நிலை உண்டு. அது குறிப்பாக விநாயகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி கோயில் கோயில்கள் சம்மந்தப்பட்டது போயிட்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து மாரியம்மன், துர்க்கை இல்லை வைஷ்ணவி. அப்போ என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அலங்காரம், அது ஆயுதமுள்ள ஒரு பெண் தெய்வம். இந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே நமக்கு வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை டக்கு டக்குன்னு நடந்துடும். தாமதம் இல்லை, தடை இல்லைன்னு மாணவர்கள் பேசுவோம். மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் தான் படித்து முடித்தோன்னு வேலை, வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர்லாம் ஹாஸ்டல் தங்கி படிக்கலேம்பாங்க. இப்போ குழந்தைகளுக்கு அதிக அதிக அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வருகிற காலகட்டமாக இருக்குது. பொதுவாக குழந்தைகள் எழுதி எழுதி பார்க்கணும். நாலாம் இடத்துக்கு சனி சம்மந்தப்பட்டாலே கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். ஹெல்த் கொஞ்சம் சோம்பல் இருக்கும். அப்போ எழுதி எழுதி பார்க்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. இதே இது மெடிசன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு நல்லாயிருக்கு. மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. யார் கவனமாக இருக்கணும்? கம்ப்யூட்டேஷனல் துறை, மீடியா இந்த சம்மந்தப்பட்டவங்க கவனமாக இருக்கணும். இதே இது அரசு வேலை, கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டரில் சூப்பராக இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஆல்ரெடி ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணுறேன், திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் வேறு எங்கேயோ தூக்கி போட்டுருவாங்க, அப்போ ட்ரான்ஸ்ஃபர் மாற்றணுங்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு இடமாற்றம் வருகிறது, அது ச சுமூகமாக இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ரைட். இப்போ உங்க யாருக்கா ஜாதக ரீதியாக பார்த்து பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.